நமஸ்காரம். புனிதமான காவிரி கரையில் அமைந்துள்ள புனித நகரமான மயிலாடுதுறையில் இன்று நாம் ஒரு தெய்வீக பயணத்தை தொடங்குகிறோம். மயிலாடுதுறையிலும் அதைச் சுற்றியும் பஞ்ச தட்சிணாமூர்த்தி ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படும் 5 புனித கோயில்கள் உள்ளன. ஒரே நாளில் 5 கோயில்களுக்கும் செல்வது தடைகளை நீக்கி குரு தோஷத்தை குணப்படுத்தி வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இப்போது நாம் இந்த 5 புனித ஆலயங்களுக்கு செல்வோம். மயிலாடுதுறையில் உள்ள பிரம்மாண்டமான மயூரநாதர் கோவிலில் இருந்து எங்கள் பயணம் தொடங்குகிறது. சைவ நாயன்மார்களான அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் ஆகியோரால் போற்றப்பட்ட பாடல் பெற்ற தலம் இது. இங்கு பார்வதி தேவி ஒருமுறை மயிலாக தவம் செய்தார். அவருடைய பக்தியால் மகிழ்ந்த சிவபெருமான் மயிலாகவே தோன்றி அவருடன் இணைந்தார். அதனால் இங்கு இறைவன் மயூரநாதர் என அழைக்கப்படுகிறார். 165 அடி உயர கம்பீரமான ராஜகோபுரம், பரந்த பிரகாரங்கள், தீர்த்தங்கள் மற்றும் சிவபெருமான் பக்தர்களை காவிரி வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய புராண கதைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. அடுத்து வடக்கே மேதா தட்சிணாமூர்த்தி கோயில் எனப்படும் திருஇந்தளூர் வள்ளலார் கோவிலுக்குச் செல்கிறோம். இங்கு இறைவன் நந்தியில் அமர்ந்து தட்சிணாமூர்த்தியாக காட்சி தருகிறார். புராண கதையின்படி ஒருமுறை நந்தி தனது சேவைக்கு பெருமை கொண்டு அகங்காரம் கொண்டான். அதை அடக்குவதற்காக சிவபெருமான் நந்தியின் கழுத்தில் முடி இழையை வைத்தார். அதை நந்தியால் தாங்க முடியவில்லை. நந்தி தன் தவறை உணர்ந்து இங்கு தவம் செய்தான். இறைவன் அவனுக்கு அருள் பாலித்தார். இன்றும் பக்தர்கள் இங்கு தட்சிணாமூர்த்தியை அறிவை அருள்பவர், மேதா என்று வழிபடுகிறார்கள். எங்கள் அடுத்த நிறுத்தம் மயிலாடுதுறைக்கு தெற்கே உள்ள பெருஞ்சேரியில் உள்ளது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான வாகீஸ்வரர் கோயில் இது. இங்கு குரு பகவானே சிவனை வழிபட்டு தேவர்களின் குருவாகும் அருளை பெற்றார். அதனால் இறைவன் இங்கு வாக்கு நல்கிய வள்ளல் ஸ்ரீ வாகீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தட்ச யாகத்திற்கு பிறகு சூரியன் மீண்டும் பற்களை பெற்றதாகவும் தாருகாவனத்தின் ரிஷிகள் அகங்காரம் கொண்டபோது சிவபெருமான் பிக்ஷாடனராக வந்து அவர்களை அடக்கினார் என்ற கதையும் உள்ளது. இந்த ஆலயம் சக்தி வாய்ந்த குரு பரிகார ஸ்தலம். மேற்கில் வழிகாட்டும் வள்ளலார் என்றும் அழைக்கப்படும் மூவலூர் மார்கசஹாயேஸ்வரர் கோயில் உள்ளது. இங்கு சிவபெருமான் தனது பக்தர்களுக்கு சரியான பாதையை தந்து அருள் புரியும் வழிகாட்டும் வள்ளலார் ஆகஸ்ட் விளங்குகிறார். இந்த ஆலயம் திரிபுராந்தக சம்ஹாரத்தின் கதையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அங்கு பிரம்மா மற்றும் விஷ்ணு சிவனின் மகத்துவத்தை உணர்ந்தனர். மற்றொரு புராணக் கதை துர்கா தேவி மகிஷாசுரனை கொன்ற பிறகு தனது அழகை இழந்தார் என்று கூறுகிறது. இத்தலத்தில் சிவனை வழிபட்டதன் மூலம் அவள் தனது தெய்வீக வடிவத்தை மீண்டும் பெற்றாள். பலிபீடத்தின் 4 மூலைகளிலும் 4 நந்திகள் வைக்கப்பட்டிருப்பதும் இந்த கோவிலுக்கு ஒரு தனிச்சிறப்பாகும். இறுதியாக கிழக்கே விழாநகருக்கு சென்று உச்சிராவனேஸ்வரர் கோயில் என்றும் அழைக்கப்படும் துறைக்கட்டும் வள்ளலார் கோயிலுக்கு செல்கிறோம். ஞானசம்பந்தர் பாடிய பாடல் பெற்ற தலம் இது. இங்கு அருள்வித்தன் என்ற பக்தர் காவேரி வெள்ளத்தில் ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் சிவபெருமானுக்கு பூஜைக்கு மலர்களை எடுத்துச் சென்றார். அவன் பக்தியால் மகிழ்ந்த இறைவன் அவனை பாதுகாத்தார். அதனால் இறைவன் இங்கு துறை காட்டும் வள்ளலார் என போற்றப்படுகிறார். வாழ்க்கை எனும் பெருவெள்ளத்தில் பக்தர்களை திசை காட்டி காப்பாற்றுபவர். இன்றும் பக்தர்கள் விழல் புல் ஸ்தல விருட்சம் மீது புனித கயிற்றை கட்டி குழந்தை பாக்கியம் வேண்டி மேலும் துன்ப நிவாரணத்திற்காகவும் பிரார்த்திக்கிறார்கள். இந்த பஞ்ச தட்சிணாமூர்த்தி ஸ்தலங்கள் பற்றிய விரிவான விவரங்களை என் வலைப்பதிவில் காணலாம். இணைப்பு வெப் லிங்க் விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓம் நம சிவாய.